ஆப்பாக மாறிய ஆசை 40 வயசாகியும் திருமணம் செய்து கொள்ளாத சங்கர் பட ஹீரோயினா இது? இந்த வீடியோவை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சங்கர் இயக்கத்தில் வெளியான சூப்பர் ஹிட் படத்தின் நாயகியாக அறியப்படும் தான் பிரபல நடிகையின் சிறுவயது புகைப்படமானது தற்போது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறதாம். ஆம், முதல் படமே வெற்றி பெறும் யோகம் ஒரு சில நடிகைகளுக்கு மட்டுமே அமைகிறதாம். அதன் பின்னர் முன்னணி நடிகையாக அவர்கள் மாறினாலும் சில காரணங்களால் தங்களுடைய கெரியரையே தொலைத்து விடுகின்றனர். அப்படி கதையின் கதாநாயகியாக நடிக்க ஆசைப்பட்டு மோசம் போன பிரபல நடிகை சதாவின் குழந்தை பருவ புகைப்படங்களை தான் இப்போது தொகுப்பில் பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரி பகுதியில் பிறந்தவர்தான் சதா. இவருடைய உண்மையான பெயர் சதாப் முகமது சைப்பத். சினிமாவுக்காக தன்னுடைய பெயரை சதா என மாற்றிக்கொண்டாராம். ஆம், 2002ஆம் ஆண்டு தெலுங்கில் இயக்குனர் தேஜா தயாரித்து இயக்கிய ஜெயம் படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானவர்தான் சதா ஆவார். இவர் தெலுங்கில் இவருக்கு ஜோடியாக நடிகர் நிதின் நடித்திருப்பார். இந்த படத்திற்காக சிறந்த அறிமுக நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதும் உள்ளிட்ட சில விருதுகளும் சதாவுக்கு கிடைத்துள்ளலாம் என்று குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமன்றி இதனைத் தொடர்ந்து தெலுங்கில் முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்து வந்த சதாவுக்கு தமிழில் நடிகர் ஜெயம் ரவி ஹீரோவாக அறிமுகமான ஜெயம் படத்தில் நடிக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. தெலுங்கில் எப்படி ஜெயம் படத்தில் ஹீரோயினாக நடித்து ரசிகர்கள் மனதை கொள்ளை கொண்டாரோ அதுபோலதான் தமிழ் ரசிகர் மனதையும் கவர்ந்தார் சதா ஆவார். இதன் பின்னரே தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற தென்னிந்திய மொழியிலும் பிஸியாக நடித்து துவங்கினார் சதா. குறிப்பாக தமிழில் சில முன்னணி நடிகர்களுக்கு ஜோடி போடும் வாய்ப்புகளும் கிடைத்ததாம். இந்த வகையில்தான் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் 2005ஆம் ஆண்டு வெளியாகி வந்த சூப்பர் டூப்பர் ஹிட் நடித்த அன்னியன் படத்தில் விக்ரமுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இந்த படம் சாதனை முன்னணி கதாநாயகியாக உயர்த்தியது சதாவை. மேலும் மாதவனுக்கு ஜோடியாக எதிரி, பிரியசகி, அஜித்துடன் திருப்பதி, வினயுடன் உன்னாலே உன்னாலே போன்ற பல படங்களிலும் நடித்துள்ளார் சதா ஆவார். ஹிந்தி மற்றும் கன்னடத்தில் வாய்ப்புகள் வர துவங்கிய பின்னரே தமிழ் படங்களை தவிர்த்தார் சதா ஆவார். இதுவே இவருக்கு ரசிகர்கள் குறைய காரணமானது என்றும் கூறப்படுகிறது. மேலும் 2018ஆம் ஆண்டு நாயகியாக நடித்த ஆசைப்பட்ட சதாவுக்கு அதுவே ஆப்பாகவும் மாறியதாம். இயக்குனர் அப்துல் மஜித் என்பவர் இயக்கத்தில் நடித்த டார்ச் லைட் படத்தில் சதா விலைமாது கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். கலவையான விமர்சனங்களை இந்த படம் பெற்ற நிலையில் இதுபோன்ற கதாபாத்திரத்தில் நடித்த சதாவை யாரும் படங்களில் கமிட் செய்ய தயங்கியதாகவும் கூறப்பட்டு வருகிறதாம். 5 வருடங்களுக்கு மேலாக பட வாய்ப்புகள் இல்லாமல் சில சின்னத்திரை நிகழ்ச்சிகள் டான்ஸ் ஷோ நடுவராகவும் இருந்து வந்துள்ளார் சதா ஆவார். அந்த ஆண்டு 2 தெலுங்கு படங்களிலும் நடித்திருக்கிறார். 40 வயதை தாண்டியும் பின்னரும் இதுவரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும் நடிகை சதா தன்னுடைய அம்மாவுடன் சிறு வயதில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை ஒன்றை சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரவலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.